எனவே நாட்டிலிருந்து தப்பிச் சென்றிருக்கின்ற பாதாள உலகைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இப்போது ஒவ்வொரு நாடுகளில் ஆங்காங்கே ஒளிந்து மறைந்து வாழ்வதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இவர்கள் வேறு குறிப்பாக போலீசார் இந்த வேறு வேலைகளுக்காக, தங்களுடைய சொந்த வேலைகளுக்காக அல்லது வேறு வேறு வேலைகளுக்காக இலங்கையிலிருந்து போலீசார் அங்கு சென்றிருக்கிறார்கள். எனவே அவர்களை பார்த்தவுடன் அவர்கள் ஓடிச் சென்று மறைகின்ற சம்பவங்களும் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. எனவே கடந்த காலங்களில் இந்தோனேசியாவிலிருந்து கேல்பத்ரை பத்மே உள்ளிட்ட முக்கியமான 5 பாதாள குழு தலைவர்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டார்கள். அவர்கள் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பல்வேறு விடயங்கள் அம்பலப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, பல விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. எனவே அவ்வாறு இருக்க இப்போது போலீசார் சும்மா போலீஸ் உடையில் வெளிநாடுகளுக்கு சென்றால் அவர்களை பார்த்த உடனேயே இப்போது அங்கிருக்கின்ற பாதாள சேர்ந்து மறைந்திருக்கின்ற உறுப்பினர்கள் தப்பி ஓடி பிழைப்பதாகவும் செய்திகள் இருப்பது நாங்கள் காணலாம். அந்தளவு இலங்கை போலீசார் மீதான விசாரணை அதிகாரிகள் மீதான பயம் இப்போது குற்றவாளிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதும் இங்கே பிரதானமாக சுட்டிக்காட்ட வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் அமெரிக்காவில் தெரிவித்த முக்கியமான விவகாரம், சட்டத்துக்கு அச்சப்படக்கூடிய சட்ட நிலைமை இங்கே உருவாக்கப்பட வேண்டும் என்பதாக தெரிவித்திருந்தார். எனவே அந்த நிலைமை தற்போது உருவாக்கப்பட்டிருப்பதான விடயங்களை இந்த செய்திகள் எல்லாம் உணர்த்துவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.